அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் Astro Palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில கும்பம் ராசிக்கு 2026 ஜனவரி மாத ராசி பலனை பொது பலனாக பார்க்கலாம். கும்பராசிக்கு இந்த மாதத்தோட தொடக்கத்திலேயே காத்திருக்கும் இன்ப அதிர்ச்சி, அதாவது உங்களுடைய சஞ்சலங்கள் நீங்கும். குருவோட முழுமையான பார்வையில ராகு பகவான், ராசியில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு சஞ்சலங்களையும் சங்கடங்களையும் கொடுத்துட்டு இருக்கிறார் இல்லையா? இந்த குரு மீண்டும் உங்களுக்கு ஐந்தாம் பாவகத்திலிருந்து வக்ரம் பெற்று உங்க ராசியை பார்க்கறதுனால பெரிய கஷ்டம் வந்தா கூட தலைக்கு வர்றது தலைப்பாகையோட போயிடும். அந்த வகையில உங்களுடைய கஷ்டங்கள் தீரக்கூடிய வாய்ப்பு, குறிப்பா மருத்துவ செலவு குறையும். உடல்நலத்துல இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. மருத்துவம், சரியான மருத்துவம் கிடைக்கும். அதே போல இந்த காலகட்டத்துல லாபங்கள் வரும். அதாவது 11ஆம் பாவகத்துல ஒரு கூட்டு கிரக சேர்க்கை மாதத்தோட முதல் பகுதியில் இருக்கு. ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய சூரியன் 11ஆம் பாவகத்தில் இருக்கு. பத்துக்குடியவன் மற்றும் மூணாம் அதிபதி செவ்வாய் 11ஆம் பாவகத்துல ஜனவரி 15ஆம் தேதி வரை இருக்கும். சுக்கிரனும் 11ஆம் பாவகத்தில் இருக்கு. சுக்கிரன் உங்களுக்கு நான்காம் அதிபதியாகவும் ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் 11ல. புதன் பரிவர்த்தனை குருவுடன், அதாவது குரு மிதுனத்திலையும் இங்க தனுசுல புதனும் இருக்கு. இது மாதம் ஃபுல்லாவே புதன் குரு பரிவர்த்தனை யோகம் உங்களுக்கு இந்த மாதத்துல சிறப்பா இருக்கு. அந்த வகையில இந்த காலகட்டத்துல புத்தியால் பிழைக்கக்கூடியவர்கள், கம்ப்யூட்டர் சார்ந்த தொழில், ஆன்மீகம் சார்ந்த தொழில், ஆசிரியர் பணி, வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு வருமானம் கூடுதலாகவே இருக்கும். அரசு பணியில இருக்கக்கூடியவர்களுக்கு கூட ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு எதிர்பார்க்கறீங்கன்னா ஏதாவது ஒரு ரெண்டுத்துல ஒண்ணு ஏதாவது ஒண்ணு கிடைக்கும். சில பேருக்கு ஒரு நல்ல இடமாற்றங்கள் கூட கிடைக்கும். வேலை வாய்ப்பு புதிதாக தேடக்கூடியவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு மாதத்தோட முதல் பகுதியிலேயே கிடைக்கும். இதனால கடனை கட்டுறதுக்கான வழி பிறக்கும், லாபங்கள் வரும், அபிலாஷைகள் நிறைவேறும். இந்த 11ஆம் பாவகம் வலுப்பெற்று இருக்கு. லாபஸ்தானம் ஐந்தாம் பாவகத்திலிருந்து குரு பார்க்கிறாரு. அப்போ வேலை பார்க்கக்கூடிய இடத்துல சக பணியாளர்களுடைய தொந்தரவு கூட இந்த மாசம் முதல் பகுதியில பெருசா இருக்காது. அதே போல மேலதிகாரிகளுடைய பாராட்டு இருக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல மதிப்பு மரியாதை இருக்கும். இந்த சூரியனும் குருவும் சமசப்தமா பார்க்கும்போது சிவராஜ யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. அந்த வகையில உங்களுக்கு வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வோ அல்லது ஒரு மதிப்பான சூழ்நிலையோ அங்க கிடைக்கும். ரெகக்னிஷன் இல்லாதவர்களுக்கு, வேலையில ஒரு ரெகக்னிஷனே இல்லை, கடுமையா உழைச்சி பிரயோஜனம் இல்லைன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்துல ரெகக்னிஷன் கிடைக்கும். அதற்கேற்ற ஊதிய உயர்வும் ஏற்படும். அதே போல ஒரு லம்சம் அமௌண்ட் கூட சில பேருக்கு வரும். அதாவது ஏற்கனவே ஒரு பழைய சொத்து விற்கிறதுனால ஆதாயம், அல்லது பூர்வீக சொத்து விற்க முடியாது இருந்து அதை வித்து அதுல ஒரு ஆதாயம் வர்றது, சீட்டு கட்டியிருக்கீங்க அதை எடுத்து செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை, ஒரு ஆதாயமான ஒரு அமௌண்ட் கைக்கு வர்றது, ஆல்ரெடி முதலீடு செய்தது இருந்து கூட லாபங்கள் வரும். அதன் மூலம் உங்களுக்கு கடனை கட்டுவீங்க. கடனை கட்டி மீளக்கூடிய காலகட்டத்தை நீங்க திட்டமிடுவீங்க. சோ அந்த வகையில 2026 ஜனவரி மாதம் இது ஒரு தொடக்க மாதமாக இருக்கும். குறிப்பா கும்பராசிக்கு கடந்த காலத்துல இருந்து வந்த மன நெருக்கடி என்பது கடன் மூலம்தான். இந்த கடனை கட்டினீங்கன்னாவே உங்க வாழ்க்கையில பெரிய அளவுக்கு நிம்மதி. அதற்கு வழி இல்லாம இருந்தது, இப்போ வழி பிறக்கும். தை பிறந்தால் வழி பிறக்குன்ற மாதிரி தை பிறக்காததுக்கு முன்னாடியே ஜனவரி மாசத்திலேயே உங்களுக்கு வழி பிறக்கு. அதனால வந்து உங்களுக்கு அந்த மன அழுத்தம் இல்லாமல் இருப்பீங்க. ராகு ராசிலையும் 7ஆம் இடத்துல கேது இருக்கிறது ஒரு நெகட்டிவ் தான். அது நான் ஒவ்வொரு வீடியோக்களிலும் நான் சொல்லியிருக்கிறேன். கணவன் மனைவி உறவு நிலையில சில கருத்து வேறுபாடுகள் இருக்கும், பிரிந்து கூட இருப்பீங்க சில பேர்லாம். சில பேருக்கு வந்து ஒரே வீட்டுல இருந்தா கூட பிரிந்து தனித்தனியா இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் கும்பராசிக்கு இருக்கும் அப்படின்றதெல்லாம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இந்த மாசத்துல அது மாதிரிதான் இருக்கும் கொஞ்சம். ஆனாலையும் 7ஆம் அதிபதி 11ஆம் பாவகத்துல இருக்கிறதுனால மாதத்தோட முதல் 15 நாள் வந்து உங்களுக்கு வாழ்க்கை துணைவரால் ஆதாயம், வாழ்க்கை துணைவர் வகையில சொத்துக்கள் கிடைக்கிறது, அல்லது வாழ்க்கை துணைவருடன் பெரிய அளவுக்கு கருத்து வேறுபாடு இல்லாமல் இருக்கிறது போன்றவை ஏற்படும். அதே போல சூரியன் 11ல இருக்கிறது நல்லது, 7க்குரியவன். சுக்கிரன் 11ஆம் பாவகத்துல முதல் 12 நாள் இருக்கும், ஜனவரி 12 வரலும். அப்போ வந்து இந்த முதல் 12 நாள்ல தந்தை வழி ஆதாயம், அதே போல பூர்வீக சொத்தால் ஆதாயம், அல்லது வில்லங்கங்களிலிருந்து விடுபடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படும். அதே போல எதிர்பாலினரால் இருந்து வந்த மன அழுத்தமும் இந்த மாதத்துல முதல் பகுதியில பெரிய அளவுக்கு இல்லை. அதே சமயத்துல கல்யாணம் ஆகாதவர்களுக்கு திருமணத்திற்கு வரன் பாக்குறீங்கன்னாக்க வரன்கள் வரக்கூடிய வாய்ப்பும், சில பேருக்கு வரன் செட் ஆகக்கூடிய வாய்ப்பும், அந்த பேச்சுவார்த்தை தொடங்கக்கூடிய சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். சில பேருக்கு புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அது மருத்துவ ட்ரீட்மெண்ட் மூலம் கூட சில பேருக்கு கிடைக்கும். மொத்தத்தில் புத்திரபாக்கியத்துக்கான ஒரு நல்ல செய்தி உண்டு. பிள்ளைகளால மகிழ்ச்சி, பிள்ளைகளுடைய ஆதரவு போன்றவை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கிறது, பிள்ளைகளுக்கு திருமணம் செய்கிறது, பிள்ளைகளால குடும்பத்தில் ஒரு இல்லத்தில் மகிழ்ச்சியான செய்தி அல்லது இல்லத்தில் ஒரு சுப நிகழ்ச்சி நடத்துறது போன்றவை பிள்ளைகள் மூலம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். பூர்வீக சொத்தால் அங்காளி பங்காளியுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் இந்த காலகட்டத்தில் நீங்கும். குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். குலதெய்வ கோயிலுக்கு போறதுனால உங்களுக்கு முன்னேற்றங்கள் அதிகமாகவே இருக்கும். மாதத்தோட பிற்பகுதியில ஜனவரி 15ஆம் தேதி சூரியன் உங்க ராசிக்கு 12ஆம் பாவகத்தில் இருக்கு. சூரியன் 12ல வரும்போது கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர் இருக்கும், ஹார்ட் ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும், கொஞ்சம் ஹெல்த்தை பார்த்துக்கணும். இருந்தாலும் ராசிக்கு குரு பார்வைக்குனால பெரிய பாதிப்பு இருக்காது. அதே போல சூரியன் 12ஆம் பாவகத்தில் இருக்கும்போது தூக்கம் இல்லாம அல்லது ஒரு மன அழுத்தம் கொஞ்சம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. தாம்பத்திய வாழ்க்கையில கொஞ்சம் இடர்கள். சூரியன் 12ஆம் பாவகத்துல மாதத்தோட பிற்பகுதியில் ஃபுல்லாவே இருக்க போது செவ்வாய் வந்து ஜனவரி 15ஆம் தேதியில இருந்து உச்சமாகிறார் 12ஆம் பாவகத்துல. பத்துக்குரியவன் உச்சமாகிறது நல்லதுதான். 12ஆம் பாவகத்துல செவ்வாய் சூரியன் சேர்க்கை என்பது குடும்ப வாழ்க்கை அதே சமயத்துல தாம்பத்திய வாழ்க்கை ஐயன சையன போகஸ்தானத்துல இந்த அமைப்பு இருக்கிறதுனால அதை தான் பாதிக்கும். ஆனா வேலையில எந்த விதத்திலையும் பாதிப்பு இல்லை. பத்துக்குரியவன் உச்சமாகும் போது வேலையில மதிப்பு மரியாதை அப்படியே தான் இருக்கும். அதே போல சில பேருக்கெல்லாம் சொந்த தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பும் இந்த திட்டமிடக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஆல்ரெடி சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு லாபங்கள் வரும், விரயங்களும் அதிகமாக இருக்கும். சூரியன் வந்து 12ஆம் பாவகத்தில் இருக்கிறதுனால வாழ்க்கை துணை ஒரு வகையில கொஞ்சம் விரயங்கள் ஏற்படும். அவருடைய உடல்நலத்துல கவனம் செலுத்திங்க. மாதத்தோட பிற்பகுதியில் அவருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் அல்லது அவருக்கு செலவு அல்லது தந்தைக்கு செலவு, தந்தையின் உடல்நலத்துல கவனம் செலுத்துகிறது, இது மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு மாதத்தோட பிற்பகுதியில செலவுகள் ஏற்படும். குடும்பத்துக்காக நிறைய எக்ஸ்பென்சஸ் பண்ற மாதிரி இருக்கும். அதே போல சுக்கிரனும் ஜனவரி 12ஆம் தேதியிலிருந்து ராசிக்கு 12ஆம் பாவகத்துல இருக்கும். அப்போ பாத்தீங்கன்னாக்க உங்களுக்குமே வீடு வாகன வகையில செலவுகள் ஏற்படும். வீடு மாற்றம் சில பேருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. மாதத்தோட பிற்பகுதியில சில பேருக்கு புதிய வீட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு அல்லது வீடுக்காக நீங்க ஆல்ட்ரேஷன் பண்றது, இந்த மாதிரியான செலவுகள், வாகனத்துல பழுது ஏற்பட்டு அந்த மாதிரி செலவுகள் அல்லது வாகனத்தை மாத்தி புதிய வாகனம் வாங்குறது, புதிய வீடு கட்டுறது அல்லது வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்றது, இந்த மாதிரி வீடு வாகன வகையில செலவுகள் மாதத்தோட பிற்பகுதியில் இருக்கு. அதை தாராளமா செய்யலாம். சோ அப்போ வீடு மாற்றம் என்பது இந்த ஜனவரி 15ஆம் தேதிக்கு மேல திட்டமிடக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு பெரும்பாலானோருக்கு இருக்கு. மூன்று கிரக சேர்க்கை ராசிக்கு 12ஆம் பாவகத்துல மாதத்தோட பிற்பகுதியில் இருக்கும்போது ஒரு நன்மையும் தீமையும் கலந்த கலவையான பலன்களாகவே இருக்கும் அப்படின்ற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனாலும் ராகுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மன அழுத்தம் இல்லாமல், ஒரு சஞ்சலங்கள் இல்லாமல் தெளிவான திட்டமிட்டு முடிவெடுப்பீங்க. மேலும் சனி பகவானை பொறுத்தவரையிலும் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி உங்களுக்கு ராசிக்கு 2ல இருக்காரு. வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ராசியில தான் இருக்கிறாரு. மார்ச் 6ஆம் தேதி ராசிக்கு 2ஆம் பாவகத்துக்கு போகுது. இது வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்ப நான் திருக்கணிதத்தை தான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறதுனால திருக்கணிதத்தின்படியே சொல்றேன். யாருக்கிட்டையும் வாக்குவாதம் செய்யாதீங்க, வாக்கு கொடுக்காதீங்க, அதை காப்பாற்ற முடியாம போகும். டைமுக்கு எதையுமே செய்யுங்க. ஒரு டைம் நீங்க ஃபிக்ஸ் பண்ணிங்க, இந்த வேலை இந்த டைம்ல செய்யணும்னு. அதே போல எந்த வேலையும் தள்ளி போடாம இருங்க. அதே போல ஒருத்தர்கிட்ட ஒண்ணு சொன்னா அந்த வார்த்தையை காப்பாற்றணும், இல்லைன்னா சொல்லாமையே இருக்கணும். நீங்க நல்லதே சொன்னா கூட நாலு பேர் உங்களை விமர்சிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே ஏற்பட்டுடும். அதே போல எதையும் தள்ளி போடக்கூடாது. அன்னன்னைக்கு வேலை அன்னன்னைக்கு செஞ்சிருங்க. அது எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் நிச்சயமா உங்களுக்கு அது ஆதாயத்தை கொடுக்கும், பண வரவை கொடுக்கும், கடனையிலிருந்து விடுபடும். அதே போல கடன் கொடுக்குறாங்கன்னு சொல்றதுக்காக வாங்கிக்கிட்டே இருக்கக்கூடாது. உங்களுக்கு கடன் கொடுக்கறதுக்கு தேடி கூட வருவாங்க. ஆனாலும் கடனை அவாய்ட் பண்ணி நீங்க இருந்தீங்கன்னாக்க கடனை இருந்து முழுமையா மீண்டுட்டு நீங்க நிம்மதியா இருக்கலாம். அதான் வந்து இந்த காலகட்டத்துல நீங்க ஃபாலோ பண்ணிக்கிறது நல்லது.
கும்பம் ராசியில பாத்தீங்கன்னா அவிட்டம் நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் இருக்கும். இந்த அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரையில உடல்நல தொந்தரவு பெரிதாக இல்லை. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வரன்கள் வரக்கூடிய வாய்ப்பு, அது செட் ஆகிறதுக்கான வாய்ப்பு, சில பேருக்கு திருமணமே ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவி உறவு நிலை சிறப்பாக தான் இருக்கும் இந்த மாதத்தோட முதல் பகுதியில. மாதத்தோட பிற்பகுதியில தாம்பத்திய குறைபாடு அல்லது கணவன் மனைவிக்குள் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அல்லது தொழில் காரணமாக சற்று பிரிந்திருக்கக்கூடிய வாய்ப்பு அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. மேலும் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கோபம், டென்ஷனை குறைத்துக் கொள்ளணும். வாக்குவாதங்கள் யார்கிட்டையும் செய்யாம இருக்கிறது இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தும். இந்த இடத்துல வந்து சதயம் நட்சத்திரம் 4 பாதங்கள் இருக்கு. இந்த ராகு வந்து சுயசாரம் சதயம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல இருக்க போறாரு. அந்த வகையில உங்களுக்குமே கூட கோபம், டென்ஷன், ஒரு உணர்ச்சி வசப்பட்டு டக்குன்னு ஏதாவது பேசிடுறது, இதெல்லாம் தவிர்த்திடணும். ஆனாலும் இந்த ராகு வந்து சுயசாரம் வாங்கியிருக்கனால எதிலையும் ஒரு தெளிவான முடிவெடுப்பீங்க. சூட்சம அறிவால் எதையும் முன்கூட்டியே அறிந்து கொண்டு செயல்படுத்துவீங்க. அதனால பல பாதிப்புகள் இருந்து தப்பிப்பீங்க. அதே போல சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வருமானம் கண்டிப்பாக கூடுதலாக உண்டு. வருமானம் வரும். வருமானம் இல்ல, பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு வருமானம் இல்லை அப்படின்னா கமிஷன் பேசிஸ்ல ஒர்க் பண்றவங்களுக்கு, ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு, அதே போல மருத்துவம் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு, கெமிஸ்ட்ரி, ஃபார்மா இந்த துறைகளில் இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் வருமானம் கூடுதலாகவே வரும், வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த வகையில் உங்களுக்கு ஒரு காத்திருக்கும் இன்ப அதிர்ச்சி தான் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. அதே போல கணவன் மனைவிக்குள் மாதத்தோட பிற்பகுதியில் தான் சில கருத்து வேறுபாடுகள்லாம் வந்து போகும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாகவே இருக்கும் மாதத்தோட பிற்பகுதியுமே. கொஞ்சம் உடம்புக்காகவும் உங்களுக்காகவும் டைம் ஒதுக்கி, அதாவது குடும்பத்துக்காக டைம் ஒதுக்கி குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. மற்றபடி சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் திருமண பாக்கியங்கள்லாம் உண்டு. இந்த காலகட்டத்தில் திருமணம் ஆகாதவர்களுக்கு மறுமணத்திற்காக வரன் பார்க்குறீங்கன்னா மறுமணத்திற்கான வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவி பிரிந்திருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதத்துல முதல் பகுதியில நீங்க பேச்சுவார்த்தை நடத்தி பாருங்க, சேரக்கூடிய வாய்ப்பும் உண்டு. தோஷங்கள் இல்லாதவர்களுக்கு சொல்ற. அரசு பணி ஆதாயத்தை எதிர்பார்க்கக்கூடியவர்களுக்கு அவிட்டம் நட்சத்திரம் மற்றும் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாய்ப்புகள் உண்டு இந்த காலகட்டத்தில. அதுவும் ரிசல்ட் இந்த நேரத்துல முதல் 15 நாளுக்குள்ள விடுறாங்கன்னாக வாய்ப்புகள் உண்டு. உங்க ஜாதகத்திலையும் அந்த பிராப்தம் இருக்கும்போது அந்த வாய்ப்புகள் ஏற்படும். அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரையிலும் கடனை வெற்றிகரமாக சமாளித்து கடனை கட்டுவீங்க. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குமே கூட கடனுடைய அழுத்தம் பெருசா இந்த மாதத்துல இல்ல முதல் பகுதியில. அதே போல பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வருமானம் வரும், வருமானத்தை கடனுக்கு செலுத்துற மாதிரி இருக்கும். அதே போல சொத்துக்களால் ஆதாயங்கள், சொத்துக்களை விற்று கடனை அடைக்கிறதுக்கான சூழ்நிலைகள் சில பேருக்கு ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நேரத்துல ஒரு தெளிவான சிந்தனை இருக்கும். உடல்நல தொந்தரவு போன்றவை நீங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவி உறவு நிலையில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். ஒன்னாவே இருக்கக்கூடியவர்களுக்கு மாதத்தோட பிற்பகுதியில சின்ன சின்ன சில கருத்து வேறுபாடும் வரும். அல்லது சற்று தனித்தனியாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் புரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கு. கணவன் மனைவி பிரிந்தவர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கானாக ஜனவரி 21ஆம் தேதிக்கு பிறகு முயற்சி பண்ணுங்க.
அதன் பிறகு சனி வந்து புரட்டாதி விட்டு விலகி உத்திரட்டாதிக்கு போயிடுறாரு. அப்ப இருந்து ஓரளவுக்கு கொஞ்சம் உங்க பினான்சியலா கூட கொஞ்சம் பெட்டரா ஃபீல் பண்ணுவீங்க. கணவன் மனைவி சேர முடியாதவர்கள், அதாவது பிரிந்திருக்கிறோம், தோஷங்கள்லாம் இல்லைன்றவங்க முயற்சி பண்ணுங்க. உங்ககிட்ட இருந்து ஒரு முயற்சி வரும்போது அவங்க கிட்ட இருந்து 4 முயற்சிகள் வரும். அதன் மூலம் சேர்ந்து வாழக்கூடிய சூழ்நிலைகள் வரும். புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு, சில பேருக்கு பூர்வீகத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு, சில பேருக்கு வீடு மாற்றம் அல்லது இடமாற்றம் போன்றவை சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குமே இந்த காலகட்டத்தில் ஏற்படும். மொத்தத்தில் இந்த மாதம் வந்து ஒரு சிறப்பான மாதம் தான். காத்திருக்கும் இன்ப அதிர்ச்சி தான். அதே போல இந்த காலகட்டத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பாத்தீங்கன்னாக்க பெருமாளை வழிபாடு செய்யுங்க. சனிக்கிழமையில பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அல்லது ஆஞ்சநேயர் வழிபாடு, பெருமாள் கோயில் அருகாமையில் இல்லைன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க. பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னா துளசி மாலை போட்டு வழிபாடு செய்யுங்க. ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போனீங்கன்னாக்க துளசி மாலையும் போடலாம், வெத்தலை மாலை வந்து ரொம்ப சிறப்பு. வெத்தலை மாலை போட்டு வேண்டிங்க. நடக்காது, கிடைக்காது, அல்லது உடம்பு பிரச்சனை இருக்கு, கடன் பிரச்சனை இருக்குன்னா வெத்தலை மாலை சாத்தி வாங்க. ஒரு 5 வாரம் உங்களுக்கு கண்டிப்பாக கடனிலிருந்து விடுபடுவீங்க. ஸ்மூத்தாக வாழ்க்கை போகும், பெட்டராகவே ஃபீல் பண்ணுவீங்க. ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.